அனைவருக்கும் வணக்கம். நான் சவுந்தர்.
தியானம் வேற, ஞானம் வேறு என்று கூறுகிறீர்கள். தியானம் தேவையில்லையா? தியானத்தை விட்டால்தான் ஞானத்தை அடைய முடியுமா? தியானம் என்றால் என்ன? ஞானம் என்றால் என்ன?
நாம் எப்பவுமே தியானத்தையும் ஞானத்தையும் காலங்காலமாய் இணைத்தே பார்த்து வந்துகிட்டே இருக்கோம். ஞானம் அடையிறதுக்கு தியானம் பண்ணணும், த- தவம் பண்ணணும். இது வந்து நம்ம எப்பவுமே அது எல்லாருக்குமே அதை பிரித்து பார்க்கவே தெரியல. அப்படி ஒரு சான்ஸும் இது வரைக்கும் அமையலை. ஆனா உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா, தியானம் ஒரு துருவத்துல இருக்கு, ஞானம் இன்னொரு துருவத்துல இருக்கு. ரெண்டுமே எதிர் எதிர் துருவங்கள் தான். அதாவது தியானம்ங்கிறதே வந்து மனதை வந்து வடிவமைக்கிறது, ஒருங்கிணைப்பு படுத்துறது, ஷேப் பண்றது. ஆனா ஞானம்ங்கிறது வந்து லிபரேட் பண்றது, மனதை வந்து விடுவிக்கிறது, லிக்விட் ஆக்கி விடுறது. தியானம்ங்கிறது உரைநிலைப்படுத்துறது, ஞானம்ங்கிறது வந்து அதை திரவ நிலைக்கு கொண்டு வந்துடுறது. அதனால ரெண்டுமே எதிர் எதிராக தான் இருக்கு. ஆனா நம்ம காலங்காலமா ரெண்டையும் இணைச்சு இணைச்சு பார்த்து பார்த்துட்டே இருக்கோம். அதனாலதான் என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு சரியான தீர்வு நமக்கு கிடைக்காம போயிடுது. இப்போ நாம வந்து எதையாவது புரிஞ்சுக்கிடுறோம், ஏதாவது ஒரு காரியங்களை பண்றோம், இதுக்கு வந்து தியானம் தேவைப்படும். இப்போ நம்ம வந்து ஞானம்ங்கிறது ஒரு தெளிவு நிலைன்னு நம்ம சொல்றோம். அந்த தெளிவு நிலைக்கு கூட நம்ம சிந்திச்சு முடிவு எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த வகையில தியானம் பயன்படும். ஆனா இது என்னன்னு சொல்லி சொன்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படணும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் இதுல முக்கியமானது. அந்த இன்டலெக்சுவலா புரிஞ்சுக்கிடணும். நம்ம ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா அந்த புரிதல் தான் வந்து அதை தான் நம்ம ஞானம்ங்கிறோம். அந்த புரிதல் தான் நமக்கு ஒரு விடுதலையை கொடுக்குது. ஸோ இப்போ ஆன்மீகத்தை பொற பொறுத்த அளவுலேயே ஞானத்தை விட உயர்ந்தது முக்தி நிலை, லிபரேஷன், விடுதலை, இதைத்தான் சொல்றது. ஆனா அது எப்படி சாத்தியமாகுதுன்னு சொல்லி சொன்னா சரியான புரிதல் மூலமாக தான் சாத்தியமாகுது. அந்த புரிதல் எழணும். ஆனா தியானம்ங்கிறது வந்து சக்திகளை கொடு கொடுக்கிறது, ஒரு அனுபவங்களை அஹ், கொடுக்கிறது. அனுபவங்கள் எத்தனையோ விதமான அனுபவங்கள் அடையலாம். நம்ம தியானம் பண்றது மூலமா நல்ல நல்ல அனுபவங்கள்லாம் கிடைக்கும், ஆனந்தமான அனுபவங்கள் கிடைக்கும். சில பயிற்சிகள்ல சில சக்திகள், சித்துக்கள், அமானுஷ்யமான சக்திகள், இது எல்லாமே கூட கிடைக்கும். ஆனா ஞானம்ங்கிறது வந்து ஒரு சக்தியை அடையறதுக்காகவோ சில அனுபவங்கள் அடையறதுக்காகவோ பண்ணப்பட்டது அல்ல. அது முழுக்க முழுக்க நாம வந்து லிபரேட் ஆயிடணும், நாம விடுதலை அடைஞ்சிடணும். அப்போ அங்க வந்து நமக்கு வந்து இது உயர்ந்தது இது தாழ்ந்ததுன்னே கிடையாது, எல்லாமே ஓகே, எல்லாமே கரெக்ட் தானுங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு வந்துடும். அப்போ இங்க வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, அவர் மனம் வந்து ஒரு தேக்க நிலையில இல்லாதபடி ஒரு மூமெண்ட்ல, அதாவது ஒரு குளம் மாதிரி தேங்கி இருக்காம ஒரு ஆறு மாதிரி ஓடக்கூடிய தன்மைக்கு நாம வந்துடும். அப்போ அந்த மனதினுடைய மாற்றத்தை வந்து ஒரு ஆறா ஆக்கி விடுறோம்.
குளமா இருந்து தேங்கி கிடந்த ஒரு மனதை ஒரு பிரவாகமா போகக்கூடிய ஒரு ஆறா நம்ம நம்மளுடைய மனசையே மாத்தி அமைச்சிரோம். அது தானாவே மாறிக்கிடுது. நம்ம மாத்தி அமைக்கிறது இல்லை, அதுவாகவே மாறிக்கிடுது. நம்ம புரிஞ்ச நிமிஷத்துல அந்த லிபரேஷன், அந்த விடுதலை, அந்த பிரவாகமா போகக்கூடிய தன்மை, திரவ நிலையா போகக்கூடிய தன்மை, இது எல்லாமே ஏற்பட்டுடுது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் அனிதா.